இருங்க வரேன். பா, எதுவும் இல்லைன்னா பார்த்து சொல்லுங்க. என்ன எதுவும் கேட்குறாங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்து. இடையில காணா அப்பா துறை சாரா தெரியுங்களா? கரூர் பார்த்து டிபிள் எஸ்கே கரூர் பார்த்து அங்கே டியூட்டிக்கு போனால் தெரியும் மாற்றி.
அவர் ஈரோட்டிலேருந்து வர்றாருன்னு தான் உங்களுக்கு தெரியும். கரூருக்கு டியூட்டிக்கு போனப்போ இவரை போய் மாற்றி இப்போ இங்கே வந்து நம்மக்கிட்ட நின்றுட்டு இருக்காரு. ஈரோட்டிலேருந்து வர்றாரு இப்போ. கரூர் பாலிடெக்னிக்கில் ஹெச்ஓடி, சிவில் ஹெச்ஓடி.
ஒரு லைன் கேட்டு வாங்க. வேற வத்த குழம்பு வேணுமான்னு கேளுங்க. கேட்டு வாங்க.
போதுமா? சத்யா சாம்பார் அங்க வரேன் வரேன்.
என்ன தட்டில் போட்டாச்சா? பாடுறா. திரு ஆலவாய். நீலமாமிடற்று ஆலவாயிலான் பாலதாயினார் ஞாலமாழ்வரே. நீலமாமிடற்று
ஆலவாயினார் பாலதாயினார் ஞாலமாழ்வரே.
ஞாலமேழுமாம் ஆலவாயினார் சீலமே சொலீர் காலன் பீடவே.
ஞாலமேழுமாம் ஆலவாயினார் சீலமே சொலீர் காலன் வீடவே.
ஆழ நீழலார் ஆலவாயிலார் காலகாலனார் பாலதாமினே.
ஆழ நீழலார் ஆலவாயினார் காலகாலனார் பாலதாமினே.
அந்தமில் புகழ் எந்த யாழவாய் பந்தியார்கழல் சிந்தை செய்மினே.
அந்தமில் புகழ் எந்த யாழவாய் பந்தியார்கழல் சிந்தை செய்மினே.
ஆடல் ஏற்றினான் கூடலாலவாய் பாடியே மனம் நாடி வாழ்மினே.
ஆடல் ஏற்றினான் கூடலாலவாய் பாடியே மனம் நாடி வாழ்மினே.
அண்ணலாலவாய் நன்னி நான் தனை எண்ணியே தொழ திண்ணமின்பமே.
அண்ணலாலவாய் நன்னி நான் தனை எண்ணியே தொழ திண்ணமின்பமே.
அம்பொனாளவாய் நம்பினார் கழல்.